நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற வெவ்வேறு சம்பவங்களின் போது எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை கைது செய்ய புதிய திட்டம் ஒன்றை ஹோம் ஆபீஸ் அறிவித்துள்ளது. பிரித்தானியாவில் மிகவும் ஆபத்தான தொழில் என ஒரு தொழில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. ரோயல் ஏர்ஃபோர்ஸ் எனப்படும் பிரித்தானிய வான்படையினர் புதிய தாக்குதல் விமானம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளார்கள். லண்டனிலே நீங்கள் இலவசமாக பார்க்கக்கூடிய இடங்கள் எவை? இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. நேற்று ஞாயிற்றுக்கிழமை யூகேயின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்களில் எட்டு பேர் வரையில் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதில் முதலாவது மிகவும் கோரமான சம்பவம் ஒரு விபத்து சம்பவம். ஒரு கார் ஒன்றுடன் ஒரு மோட்டார் சைக்கிள் மோதியதில் அந்த காரிலே பயணித்த நால்வர் உட்பட மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் என மொத்தம் ஆறு பேர் அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஏ அறுபத்தி ஒன்று இந்த ரோட்ல நடந்திருக்குது. ஏ அறுபத்தொன்று ரோட்ல வந்து வேக்ஃபீல்டுக்கும் பிரென்ஸ்லேக்கும் இடைப்பட்ட பகுதியில வந்து நடந்திருக்கு. நேற்று பின்னேரம் ஒரு நாலு மணி போல ஒரு கார்ல வந்து ஒரு அம்மா அப்பா இரண்டு பொம்பளை பிள்ளைகள் வந்து போய் கொண்டு வந்திருக்கணும். எதிர்பக்கத்துல வந்து ஒரு மோட்டார் பைக்ல வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வந்திருக்கணும். அந்த மோட்டார் பைக்கும் இந்த காரும் வந்து நேருக்கு நேர மோதி விபத்தை சந்திச்சதால அந்த மோட்டார் பைக்கில் வந்து ரெண்டு பேர், இந்த கார்ல போன நாலு பேர், மொத்தம் ஆறு பேர் அந்த இடத்திலேயே வந்து இறந்திருக்கின்றார்கள். இது ஒரு மோசமான விபத்தாக பார்க்கப்படுகிறது. சமீப காலத்துல வந்து யூகேல நடந்த விபத்துக்கள்ல வந்து இது ஒரு மோசமான துயரமான விபத்தாக பார்க்கப்படுது. இவர்கள் விடுமுறைக்கு போய் கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல தான் இந்த கோரமான விபத்து நடந்திருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குடும்பத்துல வந்து ஒரு பொம்பளை பிள்ளை வந்து உயிர் தப்பி இருக்குது. ஏன்னு சொன்னா அந்த பிள்ளை வந்து அந்த நேரத்துல அந்த விபத்துக்குள்ளான கார்ல வந்து போய் கொண்டிருக்காமல் பின்னுக்கு வந்து இன்னும் ஒரு சொந்தக்காரட்ட கார்ல வந்து வந்தபடியா உயிர் தப்பி இருக்குது. அந்த பிள்ளைக்கு ஆதரவாக இப்ப சேரிட்டி அமைப்புகள் வந்து நிதி சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கின்றன. இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உட்பட்ட நேரத்துல வந்து இந்த சேரிட்டி அமைப்புகள் வந்து முப்பத்தி மூவாயிரம் பவுண்ட்ஸ் சேகரித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் கூட இந்த விபத்து சம்பவம், இந்த இறப்பு சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு லண்டனில் நேற்று மாலை ஏழு இருபது மணியளவில் ஒரு பதினைந்து வயது சிறுவன் ஒருவன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி அந்த இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் லட்ப்ரூக் குரோவ் இந்த ஒரு இடத்துல வந்து நடந்திருக்குது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய, இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு பேர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மேற்கு லண்டன் பகுதியில் இருக்கும் லட்ப்ரோ குரோவ் லட்ப்ரோ குரோவ் இந்த ஒரு இடத்துல வந்து நடந்திருக்குது. இதிலே கொல்லப்பட்ட பதினைந்து வயதுடைய சிறுவனுடைய பெயர் விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை.
அதேவேளையில் லண்டன் அண்டர் கிரவுண்டில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நபர் ஒருவர் தண்டவாளத்தில் தவறி விழுந்து உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட்ரல் லண்டனில் இருக்கக்கூடிய பேங்க் ஸ்டேஷனில் நடந்திருக்கு. அங்கே இருக்கிற தண்டவாளத்தில் வந்து ஒரு நபர் ஒருவர் தவறி விழுந்ததால உடனடியாக மின்சாரம் தாக்கப்பட்டு அந்த இடத்திலேயே வந்து அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இப்படியாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு கரி நாள் என்று சொல்லத்தக்க வகையில் பல்வேறு விதமான சம்பவங்கள் இடம்பெற்று அதில் எட்டு பேர் வரையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். பூட்ஸ் நிறுவனம் யூகே முழுவதும் இந்த ஆண்டில் முன்னூறு கடைகளை மூடுவதற்கு முடிவு செய்துள்ளது. இதில் ஏற்கனவே நிறைய கடைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் ஒரு சில கடைகளை இந்த சமர்க்கால விற்பனைக்காக தாங்கள் திறந்து வைத்திருப்பதாகவும் அவையும் சமர்க்காலம் முடிந்த பின்னர் உடனடியாக மூடப்படும் எனவும் பூட்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அண்மை காலமாக அதனுடைய விற்பனை மிகவும் குறைந்து வருவதாகவும் வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுப்பதிலிருந்து பல்வேறு பிரச்சனைகளை தாங்கள் எதிர்கொள்வதாகவும் பூட்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. பிரித்தானியாவில் மிகவும் ஆபத்தான தொழில் என்று சொல்லி ஒரு தொழில் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. ஏனென்று சொன்னால் இந்த தொழில் ஈடுபடுபவர்களுக்கு வந்து பாதுகாப்பு பிரச்சனை மிக அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. அந்த தொழில் என்னென்னு சொன்னால் விவசாயம், ஃபார்மிங். விவசாயத்தில் ஈடுபடுபவர்கள் அண்மை காலமாக வந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட இந்த ஒரு காலப்பகுதியில் வந்து நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நிறைய பேர் காயமடைந்திருக்கிறார்களாம் வேலை நேரத்தின் போது ஏற்பட்ட பல்வேறு விபத்துகள் காரணமாக. இதன் காரணமாக யூகேலேயே மிகவும் ஆபத்தான தொழில் என்று சொல்லி இப்பொழுது விவசாயம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெச்எஸ்இ, அதாவது ஹெல்த் அண்ட் சேஃப்டி எக்ஸிக்யூட்டிவ்ஸ், இவையே தான் அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கணும். இவையை வெளியிட்டிருக்கிற ஒரு அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் கடந்த ஒரு வருட காலப்பகுதியில் வந்து யூகேல மொத்தம் இருபத்தேழு பேர் இந்த விபத்துக்கள் இறந்திருக்கணுமாம். அதாவது விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது ஏற்பட்ட விபத்துகள் காரணமாக இருபத்தேழு பேர் இறந்திருக்கணுமாம். இன்னும் நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருக்கணுமாம். அதனால வந்து யூகேலேயே மிகவும் ஆபத்தான தொழில் என்று சொல்லி இப்பொழுது விவசாயம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே விவசாயிகள் சந்திக்கின்ற பிரச்சனைகள், விபத்துக்களை தடுப்பதற்கான முயற்சிகளை தாங்கள் மேற்கொள்வதாக குறிப்பிட்ட இந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே சொல்லப்பட்டுள்ளது. ரோயல் ஏர்ஃபோர்ஸ் எனப்படும் பிரித்தானிய வான்படையினர் புதிய தாக்குதல் விமானம் ஒன்றை அறிமுகம் செய்திருக்கின்றார்கள். இந்த புதிய தாக்குதல் விமானத்தினுடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் டெம்பெஸ்ட். டெம்பெஸ்ட் என்ற பேரில் வந்து புதிய வகை விமானங்களை வந்து அறிமுகம் செய்திருக்கிறோம். இந்த விமானங்கள் வந்து இன்னுமே வந்து முழுமையாக உற்பத்தி செய்யப்பட்டு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்படல. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து தான் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட இருக்கின்றன. இன்றைக்கு நடைபெற்ற ஒரு விமான கண்காட்சியில வந்து இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த விமான கண்காட்சி எங்க நடந்துருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபான்பொரோ என்ற இடத்துல வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இங்க யூகேல தான். இந்த விமான கண்காட்சியின் போது இந்த டெம்பெஸ்ட் வகை புதிய விமானங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மிக வேகமாக சென்று தாக்குதலை நடத்தக்கூடிய தாக்குதல் விமானங்களாக இவை இருக்கும் என்று சொல்லியும் ரோயல் ஏர்ஃபோர்ஸிடம் இப்பொழுது இருக்கக்கூடிய டைஃபூன் வகை விமானங்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணும் விதமாக இந்த புதிய டெம்பெஸ்ட் விமானங்கள் இரண்டாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டிலிருந்து பயன்படுத்தப்படும் என்று சொல்லியும் ரோயல் ஏர்ஃபோர்ஸ் அறிவித்துள்ளது. அதே வேளையில வந்து இந்த டெம்பஸ்ட் விமானத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற ரேடர் வந்து மிகவும் அதிசக்தி வாய்ந்தது என்று சொல்லியும், இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தை விடவும் பத்தாயிரம் மடங்கு பெருசு என்று சொல்லியும், அதாவது இந்த ரேடர்ஸ் வந்து பத்தாயிரம் மடங்கு வலுவுள்ள ஆற்றலை கொண்டது என்று சொல்லியும் ரோயல் ஏர்ஃபோர்ஸ் அறிவித்துள்ளது. விடுமுறையில நீங்கள் லண்டனுக்கு வந்தால் எந்தெந்த இடங்களெல்லாம் இலவசமாக சுற்றி பார்க்க முடியும் என்றதை பற்றி ஒரு பெரிய ஒரு பட்டியல் ஒன்று இருக்குது. அதில் இருந்து ஒரு மூன்று இடங்களை வந்து இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். எனவே இந்த இடங்களை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் லண்டனுக்கு வரைக்குள்ள இந்தந்த இடங்களுக்கு வந்து இலவசமாகவே சுற்றி பார்க்க முடியும். எல்லாமே வந்து பெருமதியான இடங்கள் தான். அதில் முதலாவது வந்து டொட்னம் கோர்ட் ரோட். இது வந்து ஒரு underground station, Tottenham Court Road. இந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன்லேருந்து வெளியால் வந்து மேலே வந்து எட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னா பெரிய ராட்சச ஸ்க்ரீனுகள் பார்ப்பீங்கள், பெரிய திரைகள் பார்ப்பீங்கள். அதுவும் முன்னூற்றி அறுபது பாகையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ராட்சச திரைகள் பார்ப்பீங்கள். அந்த திரைகளுக்கு வந்து ஒரு பேர் இருக்கு. என்ன பேருன்னு சொன்னால் அவுட்டர் நெட். அந்த அதை இயக்குற அந்த கம்பெனி இந்த பேர் வந்து அவுட்டர் நெட். நீங்கள் கூகுளில் வந்து அவுட்டர் நெட் லண்டன் என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் இதை பற்றின எல்லா விவரங்களையும் வந்து எடுக்க முடியும். இந்த திரையில வந்து என்னென்ன விஷயங்கள் காட்சிப்படுத்தப்படும் என்று சொன்னால் அது வந்து பொதுவான பார்வையாளர்களை கவரக்கூடிய மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும். அதே நேரம் பாடசாலை மாணவர்களை கவரக்கூடிய விஞ்ஞானபூர்வமான விஷயங்களும் அதில் இருக்கும். ஒரு நாளைக்கு என்னென்ன காட்சிகள் இடம்பெறும் என்று சொல்லி அந்த பட்டியல் வந்து சைட்டில் போட்டிருப்பினும். ஸோ நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டே இதை பார்க்க முடியும். இலவசம் தான், எந்த விதமான கட்டணமும் இல்லை. மிகவும் பெரிய ராட்சச திரைகளில் வந்து நிறைய விஷயங்கள், நல்ல அனிமேஷன்கள், அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த காட்சி அமைப்புகள் எல்லாமே வந்து காட்சிப்படுத்தப்படும். எனவே நீங்கள் ஒரு நாள் பொழுதை வந்து இதில் கழிக்க முடியும். சுத்த வர நிறைய இடங்கள் இருக்கு சுற்றி பார்க்கறதுக்கு. எனவே உங்களுடைய பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு நீங்கள் லண்டனுக்கு போனீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை தவற விட வேண்டாம். டொட்னம் கோர்ட் ரோட், இதுதான் அந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன். அதில் போயிட்டு ஜஸ்ட் நீங்கள் எக்ஸிட் எடுத்து வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே இருக்குது, எங்குமே அலைய தேவை இல்லை. அடுத்தது லண்டன்ல இருக்கிற ஸ்கை கார்டன். இதுவும் முற்றிலும் இலவசமானது. தேம்ஸ் நதிக்கரையில் முப்பத்தி ஏழாவது மாடிக்கு நீங்கள் ஏறி போனீங்கன்னு சொன்னால் அங்கே பெரிய கார்டன் இருக்கும், ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், மற்ற மற்ற இடங்கள் எல்லாம் இருக்கும். நீங்கள் அங்கிருந்து வெளியில் பனரோமிக் வியூ வந்து பார்க்க முடியும். முழு லண்டனையும் வந்து சுற்றி பார்க்க முடியும். நல்ல அழகான காட்சியாக இருக்கும் அது. நீங்கள் காசு கொடுத்து வேறு இடங்களுக்கு, உயரமான இடங்களுக்கு ஏறி போய் அந்த சுத்தவர உள்ள வியூஸ் எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இலவசமாகவே நீங்கள் பார்க்க முடியும். முப்பத்தி ஏழாவது மாடியிலிருந்து பார்க்க முடியும். இதுக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் நீங்கள் அட்வான்ஸாக ஆன்லைனில் பதியணும், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆனால் ஃப்ரீ தான். ஆனால் நீங்கள் அட்வான்ஸாக பதிஞ்சு அதுக்குரிய டிக்கெட் வந்து ஃப்ரீ டிக்கெட்டை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளணும். இடம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அட்வான்ஸாக புக் பண்ணீங்கன்னா ஓகே. எனவே வந்து கூகுளில் போயிட்டு ஸ்கை கார்டன் லண்டன் சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய டிக்கெட்ஸ் எடுக்கிற முறைகளை வந்து உங்களால் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே நேரம் இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான வடிவத்தில் இருக்கும். உங்களுக்கு தெரியும் இந்த வோக்கி டோக்கி, அந்த வோக்கி டோக்கியினுடைய வடிவத்தில் தான் இந்த பில்டிங் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒடுக்கலாக இருக்கும், மேலே பூவை பூவை வந்து பெருசாக இருக்கும். எனவே அந்த வோக்கி டோக்கி பில்டிங்கில் வந்து அதனுடைய முப்பத்தேழாவது மாடிக்கு நீங்கள் ஏறணும்னு சொன்னால் அட்வான்ஸாக நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ண வேணும்.
லண்டன்ல இருக்கிற பார்லிமெண்ட்டை வந்து சுற்றி பார்க்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஆசையாக இருக்கா? எஸ், நீங்கள் தாராளமாக சுற்றி பார்க்க முடியும். நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு House of Commons, House of Lords, Westminster Hall, Central Lobbies என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்களையும் வந்து நீங்கள் சுற்றி பார்க்க முடியும். உங்களை வந்து எழுபத்தஞ்சு நிமிஷம் வந்து அங்கே அனுமதிப்பார்கள். எழுபத்தஞ்சு நிமிஷமும் உங்களை இலவசமாக சுற்றி பார்க்க அனுமதிப்பார்கள். ஒரு கைட் வந்து உங்களை எல்லாம் கைட் பண்ணுவார், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் விளங்கப்படுத்துவார். இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இதுக்கும் வந்து முன்கூட்டியே பதிவு செய்யணும். எப்படி பதிவு செய்யறேன்னு சொன்னால், நீங்கள் வசிக்கிற இடத்தின் எம்பி இருப்பார் தானே, லோக்கல் எம்பி, அவரை தொடர்பு கொள்ளணும். அவரை வந்து மெயில் மூலமாக தொடர்பு கொண்டு அவருக்கு விண்ணப்பிக்கணும், நீங்கள் எப்படி பார்லிமெண்ட் பார்க்க போறீங்கன்னு சொல்லி. அவருடைய ஒரு சம்மதத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே போக முடியும். எனவே இப்பொழுதே உங்களுடைய பகுதியினுடைய லோக்கல் எம்பியை தொடர்பு கொள்ளவும். பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள், விசா இல்லாமல் வேலை செய்பவர்கள், இவர்களை கைது செய்கின்ற ஒரு நடவடிக்கையை தாங்கள் ஆரம்பிக்க போவதாக புதிய ஹோம் செக்ரட்டரி இவெட் கூப்பர் வந்து அறிவித்திருக்கிறார். அவ என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, இப்போ வந்து ருவாண்டா திட்டம் கைவிடப்பட்டதன் காரணமாக ஏராளமான அகதிகள் வந்து யூகேக்குள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நடவடிக்கை வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியும், எனவே தாங்கள் உடனடியாக களத்தில் இறங்கி இவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட போவதாகவும் இவெட் கூப்பர் வந்து அறிவித்திருக்கிறார். அதோட அவ என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஆயிரம் வரையான ஆஃபீஸர்ஸ் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட போவதாகவும், தாங்கள் குறிப்பிட்ட ஒரு சில இடங்களை வந்து தேர்ந்தெடுத்திருப்பதாகவும், அந்தந்த இடங்களில் வந்து தீவிரமான தேடுதல் வேட்டை நடத்தி குறிப்பிட்ட ஆட்களை வந்து கைது செய்ய போவதாகவும் ஹோம் செக்ரட்டரி சொல்லியிருக்கிறார். அந்தந்த இடங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து நெயில் பார்ஸ், மற்றது வந்து கார் வாஷஸ், அடுத்தது வந்து பியூட்டி சலூன்ஸ். இந்த மாதிரியான இடங்களை டார்கெட் பண்ணி தாங்கள் தீவிரமான தேடுதல் வேட்டை நடத்தப் போவதாக ஹோம் செக்ரட்டரி இவெட் கூப்பர் வந்து அறிவிச்சிருக்கிறார். இப்படியான இடங்களில் வந்து விசா இல்லாதவர்கள் அதிகமாக வேலை செய்வதாக தங்களுக்கு தகவல் கிடைத்திருப்பதாக ஹோம் செக்ரட்டரி இவெட் கூப்பர் வந்து அறிவிச்சிருக்கிறார். அதே வேளையில் வந்து அண்மை காலமாக யூகேக்குள்ள நுழைந்த சட்டவிரோதமாக நுழைந்த அகதிகளினுடைய எண்ணிக்கை கடந்த சனிக்கிழமை வரை பதினையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.